பொம்பளை ஏமாத்துறதான வாழ்க்கை. என் கற்பு, அதுக்கு இணையா வேறொன்று இருக்க முடியுமா? இந்த பட்டாம்பூச்சி பாட்டுல ரெண்டாவது சரணத்தை நீங்க கவனிக்கணும். அந்த பெண் சொல்றா, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க என்ன ரொம்ப காதலிக்கிறீங்க, நேசிக்கிறீங்க, ம் மாணிக்கம் இல்லை, மணிவைரம் ஏதும் இல்லை, கட்டழக தவிர என் காணிக்கை ஏதும் இல்லை. டௌரி கொடுக்க முடியாது உங்களுக்கு நான், என் டௌரி என் அழகை தவிர ஒண்ணும் இல்லை. அதை நான் உனக்கு தருவதற்கு ஒன்று வைத்திருக்கிறேன், பொன்னல்ல, பொருள் அல்ல, மாணிக்கம் அல்ல, வைரம் அல்ல, பிக்சட் டெபாசிட் அல்ல, நிலம் அல்ல, உனக்கு தருவதற்கு ஒன்று வைத்திருக்கிறேன், என் கற்பு. அதுக்கு இணையா வேறொன்று இருக்க முடியுமா? ஒரு பெண் கற்போடு உள்ளே வருகிறாளே, தன்னுடைய திண்மையோடு உள்ளே வருகிறாளே, சொல் திறம்பாத தன்மையோடு உள்ளே வருகிறாளே, அதற்கு இணையான ஒரு பரிசு பொருள் உண்டா? இவ சொல்றா, எனக்கு எதுவும் இல்லை, கட்டழகை தவிர என் காணிக்கை ஏதும் இல்லை. அதுக்கு இவரு இவரு பொம்பளை ஏமாத்துறதான வாழ்க்கை. இவரு சொல்றாரு, என்னடி இப்படி சொல்லிட்ட நீ, மாணிக்கம் மேனியடி, உனக்கு மாணிக்கம் இல்லையா? மாணிக்கம் மேனியடி, மணிமுத்து பற்களடி, உள்ரவிக்கை ஊறி வரும் உப்புத்தேன் போதுமடி. உள் எனக்கு வேற ஒண்ணும் வேணாம், உன் மாணிக்கம் உன் மேனி, மணிமுத்து உன் பற்கள், வேற எனக்கு என்ன வேணும்? தேன் வச்சிருக்க நீ, தேன் இருக்கு, அது போதும். அது என்ன தேன்? உள்ரவிக்கை ஊறி வரும் உப்புத்தேன். வேர்வைக்கு வைரமுத்து வைத்த இன்னொரு கவிதை பெயர் உப்புத்தேன். இப்படியெல்லாம் எங்கேயாவது தெளிச்சிட்டு போவோம். கண்டுபிடித்து ரசித்தால் அவன்தான் கடவுள். <laughs>